அனைவருக்கும் அன்பு வணக்கம். kannirasi நேயர்களுக்கு gurupeyarchi பலன் எப்படி இருக்கிறது என்பதை இந்த காணொளியில் காண்போம். kannirasiக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிருக சீரிட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிருக சீரிட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு, அதாவது மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் kannirasiக்காரர்களுக்கு பத்தாம் வீடா குரு பகவான் வருவதால் என்னென்ன மாற்றங்கள் வரும், எந்தெந்த மாற்றல மாற்றங்களில் அதிக கவனம் செலுத்துவது என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக பார்ப்போம். kannirasiக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் யோகஸ்தானத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். ரிஷபராசியில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக, அதிர்ஷ்டமும் யோகத்தாலையும் பண வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக kannirasiக்காரர்களுக்கு இந்த வருடம் கடந்தது. ஆனால் நீ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு செல்கிற போது குரு பகவான் மிதுன ராசியில குரு பகவான் வரும்போது kannirasiக்காரர்கள் தொழில் முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும்.
ஆகவே குரு பகவான் இந்த வருடம் சிம்ம ராசிக்கு நிறைய நன்மைகளை செய்வார். இதனால வரைக்கும் ஒரு பத்தாம் வீட்டில் குரு இருந்ததுனால கொஞ்சம் தொழில் முடக்கம், பதவியில் நல்லதொரு முன்னேற்றம் இல்லாமை, வேலை வாய்ப்பில் சிறு குழப்பங்கள், வேலை வாய்ப்பில் நிறைய மாற்றங்கள், வியாபார தடைகள், இதெல்லாம் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களை கொஞ்சம் சிரமப்படுத்தியது.
வேலை வாய்ப்பில் தன்னுடைய நிலைப்பாடு ஒரு உயர்ந்த நிலைக்கு சிரமப்பட்டு உழைத்து முன்னேறி அந்த இடத்துக்கு வரும்போதும் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும்.
பத்திலே குரு பதவிக்கு ஒரு தடுமாற்றங்கிற அடிப்படையில் தான் இருக்கக்கூடிய நிலைப்பாடை நிலைநிறுத்துவதற்காக தொழிலும் சரி, அலுவலகம் வேலை வாய்ப்பும் சரி, கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்த காலகட்டமெல்லாம் போய் குரு பகவான் பதினோராம் வீட்டுக்கு போகும்போது தங்குதடை இல்லாத முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல லாபத்தை கொடுப்பார்.
தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு பத்தில் குரு பதவிக்கான காலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். தன் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கீழிறங்கி பணியாற்றக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் விட்டு கொடுத்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலையை வடிவமைத்துக் கொள்வது நல்லது.
இதனால வரக்கூடிய இந்த வருட குரு சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், அருமையான விஷயங்கள் நடக்கும்.
இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில்
மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
இருக்கக்கூடிய இடத்தை தக்க வைத்து கொண்டு அலுவலக நிர்வாகத்திடம் முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளையும் நல்ல பேரையும் எடுக்கக்கூடிய அளவுக்கு
நினைச்ச காரியங்களை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் போராட்டங்கள்லாம் விலகி
தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதில் கவனமாக இருந்தால் போதும்.
நீங்கள் முயற்சி செஞ்ச அனைத்து விஷயங்களும் ஒரு வெற்றிகரமான பாதையில் இட்டு செல்லும்.
தொழிலில் ஒரு புதிய தொழில் தொடங்குறது, அதில் நிறைய முதலீடு போடுறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துக்கு ஒத்தி வைத்து விட்டு பத்தாம் வீட்டில் குரு தொழில்ஸ்தானத்தில் இருக்கும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில்துறையில் அதிக கவனம் செலுத்தி
குரு பகவான் நிறைய நன்மைகளை செய்வார். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது குரு பகவான் ஐந்தாம் பார்வையா சிம்ம ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். துலாம் ராசியை சுக்கிரனுடைய வீட்டை.
அதை அந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது.
அப்போ வண்டி வாகன யோகம் இருக்கும். பயணங்கள் பிரயாணங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
அதாவது
சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய எண்ணங்கள் வரும்.
மிதுன ராசிங்கிறது ஒரு அறிவுபூர்வமான இடம்.
சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
தன்னுடைய அறிவாற்றலால் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து சரி செய்து மிகச் சரியாக கணக்கிட்டு
காரிய வெற்றி, எடுக்கின்ற முயற்சியெல்லாம் நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி போகும்.
அடுத்த கட்டத்தை நோக்கி நோக்கி நகர்வது நல்லது.
முயற்சி செய்கிற போது தேவையான பண வசதிகள்லாம் கிடைக்கும். சகோதர சகோதரியினுடைய அன்பு ஆதரவும் கிடைக்கும்.
வியாழகோறும் குரு பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றத்தையும் வியாபாரத்தையும் அலுவலக பணிகளையும் மிக சரியாக புரிந்து செயல்படுவதற்குரிய குரு அருள் வியாழந்தோறும் குரு பகவானை வழிபாடு வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும்.
அதனால குரு பகவானுடைய பார்வை மூணாம் பார்வையாக நிறைய நன்மைகளை நடக்கக்கூடியதாக இருக்கு. இது ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்குறாப்பு.
கல்வியில் மாணவர்கள் கொஞ்சம் அதிக கவனங்கள் எடுத்து பணியாற்ற வேண்டியது இருக்கும்.
தனுசு ராசியை குரு பார்க்கும்போது ரொம்ப நல்லது. மனசு தெளிவாக இருக்கும், அறிவாற்றல் சிறக்கும், புத்தி கூர்மை மதிநுட்பம் நிறைஞ்சிருக்கும்.
தொழிற்கல்வி, புதிய புதிய தொழிற்கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நிதி ஆதாரத்தை தேடுவதற்கும் கொஞ்சம் நிதி பற்றாக்குறை வந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து தொழிற்கல்வியை மேம்படுத்தி படித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக பயன்படுத்தி கொள்வது kannirasiக்காரர்களுக்கு மிகவும் சரியானதாக இருக்கும்.
புதிய புதிய யோசனையால் தொழிலும் சரி, அலுவலக பணியிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, உங்களுடைய அறிவாற்றலால் நிறைய முன்னேற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலை அமையும். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்கு தகுந்த முன்னேற்றங்கள் அமையும். அவர்களுக்கு தேவையான பொருளாதார வசதியை ஏற்படுத்துவதற்கும் நிதி ஆதாரம் கொடுப்பதற்கும் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான பண வசதி இதெல்லாம் குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது நடக்கும்.
அதனால் குரு பத்தாம் வீட்டிலிருந்து தன்னுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அது எந்தெந்த மாதிரி இடத்துல குரு பார்க்குறாருன்னா kannirasiக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தில் குரு குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தை பார்க்கறது நல்லது தான்.
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு கொஞ்சம் சரியான காலகட்டத்தை குரு பகவான் அமைத்து கொடுப்பார்.
நல்லதொரு முன்னேற்றகரமான காலகட்டமாகவும் அமையும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால ஒன்பதாம் பார்வையா சிம்ம ராசிக்கு ஏழாம் வீடாக வருது.
வீடு, குடும்பம் இது போன்ற சூழ்நிலைகளில் தன்னுடைய இல்லற மேன்மைக்காக பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்குரிய சூழ்நிலையை வசதி வாய்ப்பை அதிகரித்து கொடுப்பார்.
கும்பராசி சனியினுடைய வீடு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் குரு ஏழாம் வீட்டை பார்க்கறது ரொம்ப நல்லது தான்.
வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் குரு பகவான் அருள் புரிவார்.
இது நாள் வரை இருந்த கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு இதெல்லாம் விலகி அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்லாம் நீங்கி
கல்வியில் நல்லதொரு மேன்மையை கொடுப்பார். வண்டி வாகனம் வாங்குவதற்குரிய சூழ்நிலையை அமைச்சு தருவார். குடும்பத்துடன் பல இடங்களுக்கு, மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு, சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார்.
வீட்டுக்கு தேவையான, குடும்பத்துக்கு தேவையான, வாழ்க்கை துணைக்கு தேவையான பொருளாதார முன்னேற்றங்கள், வருமானங்கள், நிதி ஆதாரம், வசதி வாய்ப்பு பெருகும்.
திருமண நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பார். அதே நேரத்தில் குரு பகவான்
கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கூட இருந்து தொழில் முன்னேற்றத்தில் உடனே இருந்து பணியாற்றி ஒரு லாபகரமான பயனுள்ளதாக சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மைகளை செய்வாங்க.
ஏழாம் பார்வையாக kannirasiக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார். உடல் ஆரோக்கியத்தை சரி செய்து கொடுப்பார். இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காக
அதனால் வரக்கூடிய குரு பார்வையில் மூணு அஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள், நல்லதொரு முன்னேற்றங்கள் அமையும்.
கொஞ்சம் செலவு செய்து உடல் ஆரோக்கியத்தை பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். உங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றிகள்லாம் குரு அருளால், குரு பார்வையால் அது வெற்றியாக மாறும்.
வண்டி வாகன வசதி, புதிய வாகனம் வாங்கிறது, வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலை அமைகிறது, புதிய தொழில் தொடங்குறது, அலுவலக மாற்றத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த காலகட்டங்கள் நிறைய நன்மைகளை கொடுக்கும்.
முயற்சிகள் தடையில்லாத ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய, இடையூறு இல்லாத முன்னேற்றத்தை அடையக்கூடிய சூழ்நிலை அமையும். வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொருளாதார நிலைப்பாட்டை சரி செய்து
ஆகவே சிம்மராசிக்காரர்கள் வியாழந்தோறும் குரு பகவானை விடாமல் வழிபாடு செய்தால் வரக்கூடிய லாபம் யோகம் அதிகரிக்கும்.
அது வீட்டுக்கும் இடத்துக்கும் நிலத்துக்கும் பூமிக்கும் நல்ல விஷயங்களை உருவாக்குவதற்கும் சில முயற்சிகள் எடு எடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும்.
திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாம். தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபாடு செய்யலாம்.
குரு பகவான் அருள் புரிவார். கல்வி ஸ்தானத்தில் மாணவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும்.
வியாழக்கிழமை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள வழிபாடு செய்யலாம்.
படிப்பில் உயர்வு, உயர்கல்வியில் பொருளாதார நிதி ஆதாரம், பண வசதி இதையெல்லாம் சரி செய்து ஒரு உயர்ந்த கல்வியை பெறுவதற்குரிய சூழ்நிலை அமையும்.
இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி இந்த குரு ஓரையில் வியாழந்தோறும் குருவுக்குரிய நாள், குருவுக்குரிய நேரத்தில் வழிபாடு செய்யலாம்.
அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்குறார்.
சாமந்தி பூ போட்டு வழிபாடு செய்வதும் குருவுக்கு நன்மையை கொடுக்கும்.
கும்பராசியை கடுமையாக உழைக்க உழைக்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார்.
குருவினுடைய அருளால் சிம்மராசிக்காரர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவாங்க.
உழைப்புக்கு அஞ்சாதவர்களாக அமைத்து கொடுப்பார்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்துக்கு ரிஷபராவ ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் பத்தாம் வீட்டிலிருந்து பதினோராம் வீடான மிதுன ராசிக்கு செல்கின்ற ஒரு நல்லதொரு யோகம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது.
தன்னுடைய நிலைப்பாட்டை, கௌரவத்தை, பதவிக்கான காலகத்தை காலகட்டத்தை எப்படி நிலைநிறுத்திடணும், அந்த இடத்தை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு குரு பகவான் அருள் புரிவார்.
அதனால் எட்டில் அஷ்டம சனி காலகட்டமாக இருந்தாலும்
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி சிறு சிறு மருத்துவ உதவிகளை நாடி அது நிரந்தர தீர்வுக்கு வரக்கூடிய அளவுக்கு உடல் உபாதைகள் நல்லதொரு தீர்வுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
ஒரு முன்னேற்றத்தில் சிறு சிறு குழப்பங்களும் சோதனைகளும் தடைகளும் அப்பப்போ எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இருந்தாலும் குரு பகவான் வலிமையாக இருப்பதால்
சிலருக்கு ஆபரேஷன் போன்ற சூழ்நிலை அமைந்தாலும் அது ஒரு நல்ல நிரந்தர தீர்வு வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு குரு பகவானுடைய அருள் சிறப்பானதாக அமையும்.
நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி எதிர்ப்புகளை கடந்து சோதனைகளை கடந்து பொருளாதார முன்னேற்றத்தையும் பண வருமானத்தையும் வசதி வாய்ப்பையும் அதிகரித்து கொள்ள முடியும்.
லோன், வங்கி கடன் இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
வாழ்க வளமுடன். சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும்.
மற்றபடி பொருளாதார முன்னேற்றத்தையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு
kubendhratv தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடன் போன்ற விஷயங்கள் பயனுள்ளதாகவும் அமையும். சில எதிர்ப்புகள் வந்தாலும் தன்னுடைய அறிவாற்றலாலையும் தன்னுடைய முயற்சியாலையும் குரு அருள் இருப்பதால் எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெறும். ஆகவே பத்தாம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில், வியாபாரத்தில், அலுவலக பணியில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து தன்னுடைய இடத்தை தக்க வைத்து கொள்வதற்கு பாடுபட்டு கவனமாக
நிலைநிறுத்தி முயற்சி செய்து முன்னேறுவதற்குரிய காலகட்டத்தை அமைத்துக் கொள்வது நல்லது. மற்றபடி குரு பார்வை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. குடும்பம், வாக்கு, பூமி, வீடு, வாகனம், உடல் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களுக்கு குரு அருள் பயனுள்ளதாக அமையும். ஆகவே kannirasiக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாகி நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். குரு அருள் பெற்று வியாழந்தோறும் குரு பகவானை வணங்கி சாமந்தி பூ போட்டு வணங்கி குருவால் நல்லதொரு முன்னேற்றம் அடைய வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். kubendhratv-யை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.